ஹலோ மாணவ கண்மணிகளே, அனைவருக்கும் வணக்கம். ஹலோ செல்லங்களா, நம்ம இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு அறிவியல் பருவம் மூன்று அலகு ரெண்டில் விலங்குகள் அப்படிங்கிற பாடத்துக்கான மதிப்பீட்டு விடைகளை பார்க்க போகிறோம். வாங்க மதிப்பீட்டு விடைகளை பார்க்கலாம். புத்தகத்தை எடுங்க. புத்தகத்தை எடுத்துட்டிங்களா? புத்தகத்தை எடுத்து பேனாவை கையில் வச்சுக்கிறணும். உடனே வந்து அதுக்குள்ளே ஆன்சரை டிக் அடித்து உடனே படிக்கணும். ஓகே, பக்கம் தொண்ணூற்றி மூணு. சரியான விடையை தேர்ந்தெடு. பிரிதல் என்பது டேஸ் வகை இனப்பெருக்கம். பிரிதல் என்பது பாலிலா வகை இனப்பெருக்கம். ரெண்டாவது, டேஸ் ஒரு முட்டையிடும் விலங்கு. இதில் பசுமாடு, மான், ஆடு இதெல்லாம் குட்டி போடக்கூடியது. வாத்து அப்படிங்கிற அந்த பறவை மட்டும்தான் முட்டையிடக்கூடியது. அதனால் அதை வாத்தை எடுத்து எழுதணும், வாத்தை டிக் அடிக்கணும். அடுத்து, அழியும் நிலையில் உள்ள விலங்குகள் டேஸில் பாதுகாக்கப்படுகின்றன. அழியும் நிலையில் உள்ள விலங்குகள் வந்து சரணாலயங்களில் தான் பாதுகாக்கப்படுது. அதனால் அதை எடுத்து எழுதணும். அடுத்து, முண்டந்துறை சரணாலயம் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளது. அடுத்து, நீலச்சங்கத்தின் முக்கிய நோக்கம் விலங்குகளை காப்பாற்றுதல். விலங்குகளை காப்பாற்றுதல். அடுத்து பாருங்கள், கோடிட்ட இடங்களை நிரப்பு பாருங்கள். நேரடியாக குட்டிகளை ஈனும் விலங்குகள் பாலூட்டிகள் என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து குட்டி போட்டு பால் கொடுக்கும். அடுத்து, விலங்குகளை டேஸ் அவற்றை அழியும் நிலைக்கு கொண்டு செல்லும் அப்படின்னா விலங்குகளை வேட்டையாடுதல் அழியும் நிலைக்கு கொண்டு செல்லுது. அடுத்து, கிர் தேசிய பூங்கா ஆசிய சிங்கங்களுக்கு பெயர் பெற்றதாம். நீல சிலுவை சங்கம் என்பது ஒரு விலங்குகள் நல அமைப்பு. அடுத்து அஞ்சாவது பாரு, நீலகிரி வரையாடு ஒரு அழிந்து வரும் இனமாகும். அடுத்து பொறுத்துக்க பாருங்க. கரு அப்படின்னா கருமுட்டை, குட்டியினும் விலங்கு பூனை, அழியும் நிலையிலுள்ள விலங்குகள் காண்டாமிருகம், முதுமலை யானைகள் அதிகமாக காணப்படும். அடுத்து துண்டாதல் அப்படின்னா பாலிலா இனப்பெருக்கம். அடுத்து சுருக்கமான விடையளி. இதை நீங்கள் புக்கை கண்டிப்பாக கையில் எடுத்துருக்கணும். அதில் உள்ள நான் கொஸ்டினுக்கு ஆன்சர் எந்த பக்கம் எங்கே இருக்குன்னு சொல்லுவேன். அதை நீங்கள் எடுத்து உடனே குறிச்சிக்கணும். கருவுறுதல் என்றால் என்ன? புக்கில் எண்பத்தி மூணாம் பக்கத்தில் கீழே இருக்குது பாருங்க, மூணாவது பேராவில் இருக்குது. கருவுறுதல்னு ஒரு தலைப்பை போட்டிருக்காங்களா? ஆண் உயிரணுக்கள் பெண் உயிரணுக்களை சென்றடையும் போது அவை ஒன்றோடொன்று இணைகின்றன. இந்த உயிரணுக்களின் இணைவு கருவுறுதல் எனப்படும். அதை குறிச்சுக்கணும். குறிச்சிட்டிங்களா? ஓகே, குறிச்சிட்டு இன்னொரு தடவை அதை என்ன செய்யணும்? படிக்கணும். நேரம் இருக்கப்போ படிக்கணும். அன்னைக்கு அன்னைக்கு பாடத்தை அப்பப்போ படிச்சிடணும். பாலின பெருக்கத்தின் நிலைகள் யாவை? அது எண்பத்தி மூணாம் பக்கத்தில் பாலின பெருக்கத்தின் நிலைகள் அப்படின்னு சொல்கிறது வந்து மேலே இருக்கு பாருங்க. கருவுறுதலுக்கு முன், கருவுறுதல், கருவுற்ற பின், இந்த மூணு மூணு பாயிண்ட்டையும் குறிச்சிக்கணும். அடுத்து பாலின இனப்பெருக்கத்தின் பல்வேறு வகைகளை கூறுக. எண்பத்தி அஞ்சாம் பக்கத்தில் பிளவி பெருக்கம், அந்த சைடு ஹெட்டிங் இருக்குல்ல அது மட்டும் எழுதணும். மொட்டு விடுதல், துண்டாதல், சிதறல்கள், இதுதான் இதுக்குள்ள ஆன்சர். அடுத்து குட்டியினும் விலங்குகளுக்கும் முட்டையிடும் விலங்குகளுக்கும் உள்ள வேறுபாடுகளை கூறுக. எண்பத்தி அஞ்சாம் பக்கத்தில் அட்டவணையில் போட்டிருக்காங்க. எண்பத்தி அஞ்சாம் பக்கம் எடுத்துட்டிங்களா? உடனே எடுத்து குறிச்சிருங்கப்பா. எண்பத்தி அஞ்சாம் பக்கத்தில் அந்த வேறுபாடு அட்டவணை கொடுத்துருக்காங்களா, அதை குறிச்சிக்கிறணும். அதை உடனே படிக்கணும். ஓகே, அடுத்த கொஸ்டின் போகலாமா? நீலச்சிலுவை சங்கம் குறித்து சிறுகுறிப்பு வரைக. அது தொண்ணூற்றி ரெண்டாம் பக்கத்தில் நீலச்சிலுவை சங்கம் தலைப்பு போட்டிருக்காங்களா கீழே அந்த பேராவில், அதில் உள்ள நாலு வரி, மொதல் நாலு வரி எழுதினாலே போதும். விலங்குகள் நலனுக்காக அது அமைக்கப்பட்டது. செல்ல பிராணிகளுக்கும் ஆரோக்கிய வாழ்வை மகிழ்ச்சியாக அனுபவிக்கின்ற என்ற நோக்கத்துடன் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது. அது வரைக்கும் எழுதினாலே போதும். இதை நீங்கள் குறித்து படிச்சுக்கணும். அடுத்து பிக்கோசின் விரிவான விடையளி, பாலிலா இனப்பெருக்க முறைகளை விளக்குக. அது எண்பத்தஞ்சு எண்பத்தாறில் இருக்குது. அதை குறித்து சுருக்கி படிங்க. எத்தனை பாயிண்ட் உங்களால் படிக்க முடியுமோ அதை படிச்சுக்கோங்க. ஆனால் தெரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப நல்லது. அடுத்து விலங்குகள் அழிந்து போவதற்கான காரணங்கள் அந்த பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாகவே கொடுத்துருக்காங்க. எண்பத்தி ஏழாம் பக்கத்துலேருந்து ரெண்டு பாயிண்ட் இருக்குது. அப்புறம் எண்பத்தெட்டில் நாலு பாயிண்ட் இருக்குது. அதை சேர்த்து படிச்சுக்கணும். அடுத்து தேசிய பூங்காக்கள் மற்றும் வனவிலங்கு சரணாலயம் குறித்து விவரிக்க அப்படின்னா தேசிய பூங்காக்களும் ச சரணாலயங்களும் விலங்குகளை பாதுகாக்கிறாங்க. அழிந்து போகிறக்கூடிய அழிந்து போகக்கூடிய விலங்குகளை அழிந்து போயிடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாதுகாக்கிறாங்க. அதை பற்றி எந்தெந்த ஊரில் என்னென்ன சரணாலயங்கள் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் சுருக்கமாக படிச்சுக்கிறணும். ஓகே குட்டீஸ், நம்ம இந்த புக்கு புக் பேக் ஆன்சருக்கெலாம் நீங்கள் உடனே புக் எடுத்து குறித்து குறித்து மட்டும் வச்சா பத்தாது, குறித்ததை என்ன செய்யணும், படிக்கணும். படிச்சிங்கன்னா தான் அடுத்த கிளாஸ் போகும்போது இதை பற்றி உள்ள விவரங்களெல்லாம் தெரிஞ்சுக்கிற முடியும்.
இந்த பாடத்தினுடைய முக்கியமான நோக்கம் விலங்குகளை துன்புறுத்தக்கூடாது, விலங்குகளை அழிஞ்சு போகாமல் நம்ம வந்து பாதுகாக்கணும். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போதான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு.